நீ தாடியோடு இருக்கக்கூடாது, மத அடையாளத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இஸ்லாமிய வெறுப்பை அப்பட்டமாக வெட்கமில்லாமல் அந்த மாணவனிடத்திலே தெரிவித்திருக்கிறது. 2 ஆண்டுகள் படிப்பை வீணாக்கி இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வைத்தியம் பார்க்க மாட்டேன், சிகிச்சை பார்க்க மாட்டேன் என்று KMCH நிர்வாகம் சொல்லிவிடுமா? ஒன்றிய அரசனுடைய 10 ஆண்டு கால ஆட்சி என்பது இவ்வளவு கேவலமான ஒரு நடைமுறையை இந்தியாவில் தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது என்பது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியது. கடந்த 3 வாரங்களுக்கு முன்னதாக காஷ்மீர் மாநிலத்தை சார்ந்த இந்திய குடிமகன் ஜுஹைர் அகமது MD படித்து மருத்துவத்துறையில் பட்டம் பெற்றவர். ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் படிப்பதற்காக நீட் தேர்வெழுதி அதில் தேர்ச்சி பெற்று கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய KMCH மருத்துவக் கல்லூரியில் இடத்தை தேர்வு செய்திருக்கிறார். ஆசையோடு கோவை வருகை தந்து மருத்துவ படிப்பில் சேர வேண்டும் என்று வந்த அந்த மாணவரை சட்டத்திற்கு புறம்பாக அநாகரிகமாக KMCH நிர்வாகம் திருப்பி அனுப்பியிருக்கிறது. அற்ப காரணத்தை சொல்லி நீ தாடியோடு இருக்கக்கூடாது, மத அடையாளத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இஸ்லாமிய வெறுப்பை அப்பட்டமாக வெட்கமில்லாமல் அந்த மாணவனிடத்திலே தெரிவித்திருக்கிறது. அந்த மாணவன், நீங்கள் கல்லூரி குறித்த சுய விவரத்தில் பிரவுச்சரில் இப்படிப்பட்ட நிபந்தனைகள் உங்கள் கல்லூரியில் இருக்கிறது என்று சொல்லவில்லையே என்று கேட்டபோதும் அதற்கும் நேரடியாக எந்த பதிலும் சொல்லவில்லை. ஒரு இந்துவுக்கு, ஒரு இஸ்லாமியருக்கு, ஒரு சீக்கியருக்கு, ஒரு கிறிஸ்துவருக்கு இப்படியெல்லாம் கல்லூரிகளில் சேருவதற்கு அவரவர் விருப்பத்திற்கேற்ப நிபந்தனைகளை விதித்துக் கொள்வது இங்கே என்ன சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா, அல்லது இதை போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்கிற பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த மாணவர் அகில இந்திய மருத்துவ கவுன்சிலில் முறையிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறார். 2 ஆண்டுகள் படிப்பை வீணாக்கியிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வைத்தியம் பார்க்க மாட்டேன், சிகிச்சை பார்க்க மாட்டேன் என்று KMCH நிர்வாகம் சொல்லிவிடுமா? அல்லது ஒரு இந்து தன்னுடைய அடையாளத்தோடு வருகிற போது உன்னை சேர்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட முடியுமா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டில்? ஒன்றிய அரசனுடைய 10 ஆண்டு கால ஆட்சி என்பது இவ்வளவு கேவலமான ஒரு நடைமுறையை இந்தியாவில் தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது என்பது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியது. மாநில அரசும் ஒன்றிய அரசும் தலையிட வேண்டும். அந்த மாணவனுக்குண்டான எல்லா நியாயங்களையும் வழங்க வேண்டும். KMCH நிர்வாகம் மட்டுமல்ல, நாடு முழுவதும் கடவுள் நம்பிக்கையின் அடையாளத்தை பயன்படுத்தித்தான் தங்கள் நிறுவனத்தில் கல்வி, தங்கள் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு என்பதற்கு முற்றாக முடிவு கட்ட வேண்டும். அதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மிக கடுமையாக போராடும். அதோடு சேர்த்து இந்த KMCH நிர்வாகத்தினுடைய இந்த அநாகரிகமான நடவடிக்கைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜுபைர் அகமதுனுடைய பெற்றோர்கள் தமிழ்நாட்டில் இது நடக்கிறதா என்று அதிர்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுக்கும் இதை கேள்விப்பட்டவுடன் அதே அதிர்ச்சி தான் எங்களுக்கும் ஏற்பட்டது. ஒருபோதும் இடதுசாரி அமைப்புகள் இதை அனுமதிக்காது என்கிற நம்பிக்கையை அந்த பெற்றோருக்கு தெரிவிக்கிறோம். ஏழை மாணவர்கள் மருத்துவ படிப்பின் பக்கமே வரக்கூடாது என்று நீட் தேர்வின் கொடுமையே சொல்லி மாளாது. இப்போதுதான் தெரிகிறது, நீட்டை தாண்டி KMCH போன்ற நிறுவனங்கள் பல நிபந்தனைகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நீட்டுக்கு மேல் ஒரு தேர்வை வைத்திருக்கிறார்கள். எப்படி என்னுடைய எல்லா அடையாளங்களையும் விட்டுவிட்டு அந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவது என்பது இந்திய குடிமகனால் செய்ய முடியாத காரியம் என்பதை மத்திய மாநில அரசுகள் உணர்ந்து செயல்பட வேண்டும்.